இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் என்பது மிகவும் அற்புதமான கலை. அது பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய புரிதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டானது, ரொம்ப சிக்கலானது ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிறது அப்படின்றது. ஒன்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம ஜோதிடத்தை விட மாட்டோம், அப்படியே நம்ம விடலாம் ஜோதிடம் நம்மள விடாதுன்னு அடிக்கடி நம்ம குருநாதர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நானுமே அப்படிதான் ரொம்ப ரொம்ப சிக்கலான ஜாதகத்தெல்லாம் ஆய்வு பண்றது பழக்கம். இப்போ இன்னைக்கு ஒரு ஜாதகம், உதாரண ஜாதகத்தோட எப்பயும் மாதிரி நம்ம ஸ்கிரீன் ஷேர் பண்ணி பேசுவோம். கொஞ்சம் சிக்கலான ஜாதகம் தான் அது. பார்க்கும்போது கடுமையான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ரொம்ப மோசமான தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பை நம்ம எடுத்து இன்னைக்கு பேச போறோம். அது ஒரு ஆண் ஜாதகம். அவருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு அதிருப்தியாவே இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர். வேலையிலையும் சரி வீட்லேயும் சரி, இப்ப கல்யாணத்துக்காக பெண் பார்த்துட்டு இருக்காங்க, அங்கேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய தடை, நெருக்கடி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு ஜாதகருக்கு வந்து எப்ப இதெல்லாம் ஏற்படும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏன் வரும், எப்போ வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள், அசுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள், அதாவது இதுதான் அடிப்படையில சொல்லுவாங்க. பாசகன், வேதகன், போதகன், காரகன் இப்படிலாம் சொல்லுவாங்க அடிப்படையில. ஸோ ஜாதக ரீதியாக இந்த லக்னத்திற்கு இந்த கிரகம் இந்த பலனை செய்யும் அப்படின்ற மாதிரி லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 5, 9ஆம் பாவாதிபதிகள், லக்னாதிபதிகள், இவர்களுக்குள் பார்வையில் இருப்பது, இணைந்திருப்பது, ஒருவருக்கு ஒருவர் சார அமைப்புகளிலே லக்னாதிபதி காலில் வந்து 5 குடம் நிற்கிறது, 9 குடம் 5 குடம் காலில் நிற்கிறது, 5 குடம் 9 குடம் லக்னாதிபதி, இந்த மாதிரி 3 பேருக்குள்ளார இந்த நட்சத்திர கால்கள் அமர்ந்து கொள்வது. அந்த சுபாதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களாகிய லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதியினுடைய தசா காலங்கள் இளம் வயதில் வர்றது. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய செம்மையான வாழ்க்கைக்கு வித்திடும். வேலையா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், நல்ல குடும்பத்தை அமைத்து தருவதிலிருந்து, ஒரு நல்ல புத்திரர்களை தருவதிலிருந்து, குலதெய்வ அனுகிரகத்திலிருந்து, சான்றோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று தருவது, நல்ல மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தி தருவது, இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப அந்த லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்கள் மட்டுமே இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். அப்ப ஒரு ஜாதகம்னா எப்படி இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் நம்ம இன்னைக்கு பார்க்குற ஜாதகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கலான அமைப்பை கொண்ட ஜாதகம். இப்போ இவரோட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் எப்பதான் வாழ்க்கையில செட்டில் ஆவேன், எனக்கு எப்பதான் கல்யாணம் ஆகும், இதான் சார் ஒரு கேள்வி. நம்ம இப்ப ஜாதகத்துக்குள்ளார போவோம். எல்லாருக்கும் வந்து ஒரு ஆக சிறந்த உதாரண ஜாதகமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இப்போ எல்லாருக்கும் அந்த டிஸ்பிளேல ஜாதகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம் சார். இந்த ஆண் ஜாதகம் என்ன, முதல்ல இவரோட டேட்டாஸ்லாம் பார்த்துருவோம். இவரோட டேட்டா என்னன்னு கேட்டீங்கன்னா பேசிக் டேட்டா. இது வந்து மேல் ஆண் ஜாதகம். 8/10/1994, அதாவது 12 மணி 8 நிமிஷம் இயர்லி மார்னிங், 12 மணி 8 நிமிடம் இயர்லி மார்னிங். 29 வயது 4 மாதம் 26 நாள், பிறந்த இடம் சென்னை. சனிக்கிழமை அன்னைக்கு ஜாதகர் பிறந்திருக்கார். ஜென்ம நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், துலாம் ராசி. குரு தசை இருப்பு வந்து பாத்தீங்கன்னா 7 வருடம் 8 மாதம் 24 நாள். குரு மகாதசை, மாதா கர்ப்பத்தில் செல் போக மீதி இருப்பு 7 வருடம் 8 மாதம் 24 நாள். இதுதான் அவருடைய ஜாதக குறிப்பு. இவரோட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை, வருமானம், திருமணம், எதிர்காலம். எல்லாருக்கும் இருக்கிறது தான். 29 வயசாகுது. திருமணத்துல இருக்கக்கூடிய நெருக்கடி, எத்தனையோ பெண்கள் பார்த்தோம், அதுக்கு சிறப்பான ஒரு பதில் இல்லை, தள்ளி தள்ளி போகுது, கிட்டத்துல கிட்டத்துல போய் நிக்குது. சரி, இப்ப ஜாதகத்துக்குள்ளார போவோம். இப்போ அவரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா லக்னமா வந்திருக்கிறது மிதுன லக்னம், நல்ல நல்ல லக்னம், காலபுருஷனுக்கு 3ஆம் இடம், உபய லக்னம். லக்னாதிபதி புதன் திரிகோணம் ஏறி ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டில் அமர்ந்திருக்கும் அமைப்பு. சுக்கிரன் புதன் இணைவு என்பது ஒரு நல்ல இணைவு. 2இல் செவ்வாய், 4இல் சூரியன், 5இல் சந்திரன் புதன் சுக்கிரன் குரு ராகு. இதை நல்லா கவனிச்சுக்கணும். அதே மாதிரி லக்ன பாவத்திற்கு 9ஆம் பாவத்துல தனித்த சனி, 11ல கேது. ஒரு ஜாதக அமைப்பு. இப்ப ஒரு பிரதான கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமணம், குடும்பம், இது அமையணும். இதான் மெயின் கொஸ்டின். செகண்டரியா பாத்தீங்கன்னா வேலை, வருமானம், அவருடைய கெரியர் பத்தியான கேள்வி இருக்கு. இப்ப திருமணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்ன பண்ணுவோம் சார்? 7ஆம் அதிபதியை எடுத்துக்குவோம். இப்ப 7ஆம் அதிபதி குரு இல்லையா? 2ஆம் அதிபதி சந்திரன். என்ன, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டான். நல்லா புரிஞ்சுக்கணும். 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் சேர்ந்துட்டாலே லேட் மேரேஜ், ஃபர்ஸ்ட் விஷயம்.
ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலும் ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலும் இரண்டாம் அதிபதியுடன் பாவ கிரகங்கள் தொடர்பு பெற்றிருந்தாலும் ஏழாம் அதிபதியுடன் பாவ கிரகங்கள் தொடர்பு பெற்றிருந்தாலும் அப்படின்ற மாதிரி அமைப்புகள்ல திருமண தாமதம், அதனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி குரு பகவான். சரி, இந்த அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா சந்திரன், புதன், சுக்கிரன், குரு, ராகுலாம் ஐந்தாம் பாவத்துல கூட்டு கிரக இணைவுல இருக்கு. இதை வந்து ஒரு வகையில சந்திரன் புதன் பாருங்க, சந்திரன் விசாகம் 3, புதன் சுவாதி 2, சுக்கிரன் விசாகம் 2, குரு விசாகம் 1, ராகு விசாகம் 1. அதாவது ஏழாம் அதிபதி கிட்டத்தட்ட ராகுவோட எத்தனை டிகிரியில இருக்கார் பாருங்க. குரு பகவான் 22 டிகிரி துலாம்லையும், ராகு பகவான் 22 டிகிரி துலாம்லையும், அதாவது 22.37 மினிட் குரு, 22.29 மினிட்டு ராகு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 8 மினிட் தான் கிட்டத்தட்ட டோட்டலா கிரகணம். ராகுவோட ஏழாம் அதிபதி கிரகண தோஷத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. சரியா? இதுல வந்து பாத்தீங்கன்னா கடுமையான தோஷத்தை, கடுமையான விளைவுகளை தரக்கூடியது இந்த ராகு ஏழாம் அதிபதியோட சேர்ந்து நிற்கிறது ஐந்தாம் பாவத்தில். கிட்டத்தட்ட குரு வந்து கிரகண தோஷத்துக்குள்ளார போயிட்டார். மினிமம் வந்து 3 டிகிரி, 3 டிகிரிக்குள்ளார இரண்டு கோள்கள், இரண்டிற்கும் மேற்பட்ட கோள்கள் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கிரக யுத்தம் அப்படின்ற அமைப்பு வந்துடும். இவருக்கு பாருங்க எத்தனை கிரகங்கள் அந்த 3 டிகிரிக்குள்ளார போகுது பாருங்க. சந்திரன் வந்து விசாகம் 3 26 டிகிரி. சரியா? புதன் வந்து 12 டிகிரி. புதன் தப்பிச்சிச்சு, ஏன்னா 12 டிகிரியில போயிடுது. 20. இதுல இன்னொன்னு இருக்கு, இந்த கிரக யுத்தத்துல அதிக பாகை பெற்ற கிரகம் எதுவோ அதோட காரகம் பெருசா டிஃபரெண்ட் இருக்காது, பிரச்சனை வராது, அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வராது அப்படின்ற மாதிரியான ஒரு விதி உண்டு அடிப்படையில. சந்திரன் 26 டிகிரி, புதன் 12 டிகிரி, லோயஸ்ட் டிகிரி இதுல 12 டிகிரியில புதன் இருக்கார். சுக்கிரன் வந்து 23 பாகை. சரிங்களா? சுக்கிரன் 23 பாகை. அதே மாதிரி குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 22, ராகு வந்து 22. கடுமையா ஏழாம் அதிபதி மாட்டிக்கிட்டார் ராகு பக்கத்துல போய். அதே மாதிரி 23 டிகிரியில சுக்கிரன் மாட்டிக்கிட்டார் ராகு பக்கத்துல போய். கிட்டத்தட்ட 1.5 டிகிரி வித்தியாசத்துல, அதாவது சுக்கிரன் ஆகிய களத்திர காரகன் பிளஸ் ஏழாம் அதிபதி, இவன் ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டான், ராகுவோட நெருங்கிய பாகையில போய் கிரகண அமைப்புக்குள்ளார போனது. அப்ப இது என்ன செய்யும், ராகு என்பது ஒரு பிரம்மாண்ட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பிளஸ் அது வந்து கருநாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கரும்பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஈவன் அந்த திரிகோணம் ஏறி ஐந்தாம் பாவத்துல இந்த சுக்கிரனையும் அந்த குருவையும் கிரகண தோஷத்துக்கு உட்படுத்தும் போது அதனுடைய காரக பலன்கள் மாறும்.
அது லேட்டும் ஆகலாம், சீக்கிரமும் நடக்கலாம். இதுதான் இந்த தாரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்குள்ளார வந்துடும். ஏன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 23.65 டிகிரிலையும், குரு பகவான் வந்து 22.62 டிகிரிலையும், ராகு பகவான் வந்து 22.49 டிகிரிலையும் இருக்காங்க. ஸோ இந்த அமைப்புகள்லாம் என்ன செஞ்சிடும் அப்படின்னா, டோட்டலாவே அந்த ஜாதகரனுடைய காரக ஆதிபத்திய பலன்களை இந்த ராகு எடுத்துக்கும். இது வந்து அந்த கிரகணத்துக்குள்ளார போற கிரகம் அஸ்தங்கம் பெறும்போது, அந்த சூரியன் கூட கிரகங்கள் அஸ்தங்கம் அடையும் போது சூரியன் எப்படி அஸ்தங்கமான கிரகத்தினுடைய பலனை எடுத்துக்குதோ அதே மாதிரி இந்த ராகு பகவான் என்ன செய்வார்னா, கிரகணத்துக்குள் அடைபடும் கிரகங்களுடைய பலனை எடுத்தே ஆக வேண்டும். மிதுனலக்கணத்திற்கு சுக்கிரனோட பலனை ராகு எடுத்து செஞ்சணும், குரு பகவானுடைய பலனையும் ராகு எடுத்து செய்யணும். ராகு நின்ன வீட்டு அதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப இவருக்கு என்ன தசாபுத்தி நடக்கணும்? அந்த இடத்துல சந்திரன் புதன் நம்ம தனியா வச்சிருக்கிறோம். ஏன் சந்திரன் நம்ம சொல்லலை அப்படின்னா, சந்திரன் வந்து இதுல 26 டிகிரி சந்திரன் இந்த இடத்துல 4 டிகிரி வெளியே போயிட்டார். அதாவது 22 டிகிரி சந்திரன் கடந்திருக்கார் ராகுவை. கிட்டத்தட்ட இதுவும் கிரகணம் தான், சரியா? இதுவும் கிரகண அமைப்பு தான். ஏன்னா சூரியன் கிட்டத்தட்ட 4ஆம் பாவத்துல நிக்கிறார், சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து கிட்டத்தட்ட ராகு பகவானை கடந்து 4 டிகிரி வெளியில போயிடுச்சு, தப்பிச்சுக்கிச்சு, சரிங்களா? 4 டிகிரி போயிடுச்சு. அதனால பெரிய தொந்தரவு கிடையாது. அதாவது ராகுவை கடந்த கிரகம், ராகுவை நோக்கி வரும் கிரகம், இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கணும். ராகுவை நோக்கி வரக்கூடிய பிளானட் வந்து அந்த இடத்துல அந்த எந்த கிரகம் வந்து ராகுவை நோக்கி வருதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தை ராகுவிடம் இழக்கும். சந்திரன் ராகுவை கடந்து இருக்கு, 4 டிகிரி வெளியில போயிருக்கு. ஸோ அது பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லை. குடும்பாதிபதி 2 கூடையவன், சரி, 2 கூடைய 5ல நிக்கிறது. ஆனா இந்த இணைவு என்பது குரு சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குரு பகவான் நிக்கிறது அப்படின்றது 22 டிகிரிலையும், சந்திர பகவான் நிக்கிறதுன்றது 26 டிகிரிலையும், 4 டிகிரி. இது என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த அமைப்பிலையுமே ஒரு 6 டிகிரிக்குள்ளார இந்த ரெண்டு கோள்கள் வந்துடுது. 7ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் சேர்ந்துட்டாலே லேட் மேரேஜ், இது ஒரு கண்டிஷன், பேசிக் கண்டிஷன், லேட்டா ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த திருமணத்தில் இந்த பிரச்சனைகள் பாருங்க. 7ஆம் அதிபதி கடுமையா பாதிக்கப்பட்டது, சுக்கிரன் ராகுவோட கிரகண அமைப்புக்குள்ளார போய் பாதிக்கப்பட்டது. இது ரெண்டு. சரி, தசைக்கு போயிடும். புதன் தசையில கேது புத்தி அப் டு 2024 நவம்பர் வரைக்கும் இருக்கு சார். கேது புத்தி போயிட்டு இருக்கு, புதன் மகா தசை போயிட்டு இருக்கு. இப்ப நம்மளுக்கு ரூலிங் பிளானட் யாரு பாருங்களேன், புதன் தான். புதனே ராகு நட்சத்திரத்துல போய் நின்னுட்டார். சுவாதி நட்சத்திரம் 2வது பாதம் புதன் நின்னது. சுவாதி நட்சத்திரம் 2வது பாதத்துல துலாம்ல நிக்கிறார், ஸ்தான பலத்தோட நிக்கிறார் புதன். இப்ப நம்ம புதனை மட்டும் எடுத்துக்கிறோம். புதன் நிக்கிறது சுவாதி நட்சத்திரம் 2வது பாதத்தில் 12 டிகிரி இருக்கிறதுலே லோயஸ்ட் டிகிரி. இங்கதான் அந்த கிரக யுத்தத்துல இந்த புதனோட பலன் கெடுது. கூட்டு கிரகங்கள் இணையும் போது அதிக பாகையில் ஒரு கிரகம் இருக்கும்போது காரக பலனை இழக்காது செய்யும். இதுல லோயஸ்ட் டிகிரி புதன் பாத்தீங்கன்னா லக்னாதிபதியாரும் திரிகோணம் ஏறி இருக்காரு. 5ஆம் பாவத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டுல. ஆனா ராகு அந்த காரக பலனை புடிங்கிறார். புதன் ராகு இணைவு, சரிங்களா? இந்த இடத்துல இணைவு பிளஸ், ஆனா ரொம்ப லோயஸ்ட் டிகிரியில இருக்கு, ரொம்ப நெருங்கிய பாகையில இல்லை. புதன் தசை ஆல் ஓவரால் இவருக்கு நல்லா தான் இருக்கும், பெரிய நெகட்டிவ் பண்ணாது. ஏன்னா லக்னாதிபதி இல்லையா? நான் சொன்னேன் சுபாதிபத்தியம் பெறும் கிரகங்கள் அந்த ஜாதகருக்கு நல்ல பலனை செய்தே தீரணும்.
இருந்தாலும் இவருக்கு வேலையில டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, வருமானத்துல டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. ஏன்னா லக்னத்துக்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம், சிறப்பு ஆதிபத்தியம். புதன் வந்து லக்னத்துக்கு அதிபதி அப்படின்றதுனால பெரிய நெகட்டிவ் பலனை செய்ய மாட்டார். ராகு காலில் நிற்கிறதுனா ராகு அங்கேயே நிற்கிறார், சுக்கிரன் ஆட்சி. அப்ப ஸ்தான பலம் வாங்கி தான் நிக்குது புதன், ஒன்றும் தப்பு கிடையாது. சரியா? அப்ப புதன் திசை ஒரு 17 வருஷம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பெரிய நெகட்டிவ் பண்ணாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். புதன் திசையில புத்தி யார் பாருங்களேன், கேது புத்தி. அப் டு 2023ல இருந்து 2024 வரைக்கும் சுய புத்தி பெருசா வேலை செஞ்சிருக்காது புதன்ல. புதன் ரொம்ப ஸ்ட்ரகிளிங்காக தான் இருந்திருக்கும், வேலையே கிடைக்காம தடுமாறிட்டு இருந்தார். கேது புத்தி வந்தோடனே 2023ல இருந்து நவம்பருக்கு பிறகு வேலைக்கு போக ஆரம்பிச்சார். நவம்பர் வரைக்கும் 24 வரைக்கும் கேது புத்தி போயிட்டு இருக்கு சார். இப்ப இவருக்கு எப்ப கல்யாணம் ஆகும்? இப்ப பாருங்க, சுக்கிர புத்தியில கல்யாணம் ஆகும். சுக்கிர புத்தி எப்ப? நவம்பருக்கு பிறகு சுக்கிர புத்தி வருது. ராகு வந்து மிதுன லக்னத்துக்கு யோக கிரகமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மிதுன லக்னம் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலயே மிதுன லக்னத்துக்கு சுப கிரகங்கள் அப்படின்னு எதையுமே நம்ம சொல்ல முடியாது. எந்த கோள்களையும் நம்ம பெருசா எடுத்து சொல்ல முடியாது. ஏன்னா 5ஆம் அதிபதியே வரும்போது சுக்கிரனுக்கு 12ஆம் அதிபதியா வந்துடுறார், விரையாதிபதியா வந்துடுறார். சுபாதிபத்தியத்துல ஒரு ஆதிபத்தியம் தான் சுக்கிரனுக்கு, இரு ஆதிபத்தியம் சொல்லும் போது 12 கூடையும் விரையாதிபதியா போயிடுறார். சனி பகவான் எடுத்துட்டோம்னா பாக்கியாதிபதி அப்படின்ற அடிப்படையில ஆனா அஷ்டமாதிபதியா போறார். லக்னாதிபதின்ற அடிப்படையில புதனை சொன்னோம்னா கேந்திராதிபத்திய தோஷத்தில் வலிமை பெறக்கூடிய கிரகம் புதன். அப்ப சுபாதிபத்தியம் அப்படின்னு சொல்லும்போது ஓரளவுக்கு புதனை சொல்ல முடியும் இந்த ஜாதகத்துக்கு. ராகு தான் வந்து மிதுன லக்னத்துக்கு யோக கிரகமாக கூறப்படுகிறது. அடிப்படை மூல நூல்களை கூட நீங்க நிறைய படிச்சிருக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில சுக்கிர புத்தியில ஒரு கல்யாணம் ஆகுமான்ற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்க முடியும். நவம்பருக்கு பிறகு கேது புத்தியில கல்யாணம் நடக்காது சார். ஏன்னா அதையும் சொல்லிடுறேன், கேது 11ல பாதகஸ்தானத்துல நிக்குது. மிதுன லக்னத்துக்கு 8, 11 பாதகம், மாரகம், மாரகஸ்தானம் 7ஆம் இடம் பாதகம். கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் நீசமாயிடுது. கேது நின்ன நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க. கேது நின்ன நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம் சப்தமமா நிக்குது. சுக்கிரன் ராகுவோட புடியில நிக்குது. இது டிஸ்டர்ப் ஆகும். இதுதான் பிரச்சனையே. இப்போ கடுமையான ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதுதான் அது. சரிங்களா? ராகு கேது பிடியில போய் நிக்கிறது இல்லையா, இந்த கடுமையா நிக்குது பாருங்க. 7ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் மாட்டிக்கிட்டு ரொம்ப நெருக்கடி கொடுக்குது. இந்த மாதிரி ஜாதகத்துல என்ன செய்வாங்க, இது பெருசா சர்ப்பதோஷம் இருக்கு, இதுல கால சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷம், சுக்கிரனே போயிடுச்சு மாட்டிக்கிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிலாம் பெருசா நம்ம கருத வேண்டாம். ராகுவோட பிடியில இருக்கிறதுனால எதிர்பார்த்ததை விட சில விஷயங்கள் முரண்பாடான செயல்களில் போய் திருமணம் முடியும். அது வந்து பிரச்சனையாகுமா ஆகாதான்றதெல்லாம் அதை நம்ம நிதானமா செயல்படுத்தி தான் டிசைட் பண்ணணும். ஜாதகத்தை பொருத்தத்தை பார்க்கும்போது ரொம்ப நிதானமா பார்க்கணும் ஜாதகத்துக்கு. அது மட்டும் தான் தவிர பெருசா பயந்துக்க வேண்டாம். இந்த கிரக யுத்தம் 7ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் போய் சேர்றது, சுக்கிரன் ரொம்ப க்ளோசஸ்ட் டிகிரியில போயிட்டு ராகு பக்கத்துல இருக்கிறது, இதெல்லாம் தான் அந்த திருமணத்துக்கான நெருக்கடியை கொடுக்கறது, அதிருப்தியை கொடுக்கறது. நவம்பர் கேது புத்தியில கல்யாணம் பண்றதுன்றது பெரிய புண்ணியம் கிடையாது. ஏன்னா கேது நிக்கிறது பரணிகால், சுக்கிரன் கால், சுக்கிரன் ராகு புடியில இருக்கு. அடுத்து சுக்கிர புத்தி என்ன செய்யும், சுக்கிரன் நிக்கிறத எடுத்துக்கணும். அது சுக்கிரன்னா வந்து சுவாதி 2, ராகு விசாகம் 1.
சரியா? சுக்கிரன் நிக்கிறது 23 டிகிரி. என்ன இது ராகு கடந்து நிக்குது. சரிங்களா? ஸோ ராகு பிடிக்குள்ளார இல்லை, ஆனா கடந்து நிக்குது. ஆனா ஒரு 3 டிகிரி வெளியில போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் அது கொஞ்சம் நெருக்கடியே கொடுக்கும். கண்டிப்பா சுக்கிர புத்தியில திருமணம் நடக்கும். ஏன் நடக்கும்னா, சுபாதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம் 5க்கு அதிபதி. சரியா? ஆட்சி பெற்ற கிரகம் ராகுவுடன் இணைந்து 5ஆம் பாவத்தில் குரு சுக்கிரன் இணைவு, 7ஆம் அதிபதியோட சுக்கிரன் இருக்கிறது. கண்டிப்பா நல்லபடியா திருமணம் நடக்கும். அப்ப வரன் பார்க்க ஆரம்பிக்கலாம். அந்த வரன் பார்க்கும்போது, பெண் பார்க்கும்போது பெண் ஜாதகத்தை ஒப்பிட்டு ரொம்ப கவனமா பொருத்தம் போடணும். அந்த ஜாதகத்துக்கு நிறைய விதிகள் இருக்கு. நம்ம திருமண பொருத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அல்லூர் வெங்கட்ராமையரனுடைய திருமண பொருத்தம் புத்தகங்கள்லாம் சொல்லப்பட்ட விதிகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டாஷ்டகத்தை சரியா பார்க்கணும். சுக்கிரனுக்கு 2, 7, 8ஆம் இடங்களை பார்க்கணும். செவ்வாய்க்கு 2, 7, 8ஆம் இடத்தை பார்க்கணும். சந்திரனுக்கு 2, 7, 8 பார்க்கணும். ராகுவோட சேர்ந்த கிரகங்களை பார்க்கணும். லக்ன பாவத்திற்கு ராகு நின்ற பாவம் எப்படி இருக்கு, பெண் ஜாதகத்துல இதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி 2ஆம் இடம் கெட்டிருக்கணும். 2ஆம் இடம் பையனுக்கு கெட்டிருக்கு, செவ்வாய் நீசமாயிருக்கு. அப்ப 2ஆம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஜாதகத்தை கல்யாணம் பண்ண நல்லா இருக்கும் ஜாதகத்துக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம கம்பேர் பண்ணி நம்ம பலன் எடுக்கணும். அப்ப இதுல இந்த மாதிரி ஜாதகத்தெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாலாம் பயந்துடக்கூடாது. சரிங்களா? இது கடுமையான சிக்கல் உள்ள ஜாதகம், ஐயோ ஒரு கல்யாணமே ஆகாது அப்படின்ற தாட்டுக்கு நம்ம போகாம என்ன மாதிரி இவருக்கு வந்து பெட்டர் சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம ஆய்வு பண்ணணும். சரியா? ஏன்னா லக்னாதிபத்தியத்திற்கு புதன் தசை நடக்குது, லக்னாதிபதி தசை நடக்குது. லக்னாதிபதி வந்து சுபாதிபத்தியம் பெறக்கூடிய 5ஆம் அதிபதி ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டுல நிக்கிறது. குறைஞ்ச பாகையில ரொம்ப ராகு பக்கத்துல போல, கிரகண அமைப்புக்குள்ளார புதன் இல்லை. அப்ப ஸோ எனிவே இந்த ஜாதகத்துக்கு நம்ம ஒரு நல்ல ரிசல்ட், பரவாயில்ல, லைஃப் நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்கன்னு சொல்ற மாதிரியான ஒரு அமைப்பு தான் ராகு யோக கிரகம். இது 5ஆம் பாவத்துல போய் நின்னது மட்டும்தான் தொந்தரவு. இப்போ லேட் மேரேஜ் அப்படின்னாலும் நல்லபடியா அவருக்கு திருமணம் ஆகும். அப்ப இதுதான் இந்த மாதிரி சிக்கலான ஜாதகங்களுக்கு தீர்வு எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி கூட்டு கிரகத்துக்கு வந்து டிகிரி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு அந்த கிரகங்கள் இணைந்து இருக்கு, ரொம்ப அருகாமையில இருக்கு. 3 டிகிரிக்குள்ளார எந்த கிரகமும் ஒண்ணுக்குள்ளார ஒண்ணு நின்னுதுன்னா அது அந்த இடத்துல கிரக யுத்தம் அப்படின்ற ஒரு அமைப்பு ஏற்படும். அதிகமான பாகை பெற்ற கிரகங்கள் கிரக யுத்தத்தில் வெற்றி பெற்றதாகவும், லோயஸ்ட் டிகிரி அதான் LDHDலாம் சொல்லுவாங்க, கம்மியான பாகையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தோல்வி அடைந்ததாகவும். இது ஒண்ணும் இல்லை சார், காரக ஆதிபத்திய பலனை செய்வதிலிருந்து இந்த கிரகங்கள் கொஞ்சம் மாறும். இப்படிதான் எடுத்துக்கணும். ஸோ திருமணம் கண்டிப்பா ஒரு வெற்றி பெறும். பொருத்தத்தில் நிதானம் தேவை, பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். புதன் தசை அவருக்கு ஆல் ஓவர் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் வீடு கட்டுவார், வாங்குவார். புதன் ராகு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால டாக்குமெண்டேஷனு, பத்திரம் பதிவு பண்ணிக்கிறது, ரெஜிஸ்ட்ரேஷன், வீடு வாங்குறது, விற்கிறது, போக்குவரத்துலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். சரியா? ஸோ ரிசல்ட் சொல்லும்போது நம்ம அப்போனன்ட் நம்ம கிட்ட வர கிளைண்ட்ஸை பயம்புறுத்திடக்கூடாது. ஐயோ இதுல இவ்வளவு தோஷம் இருக்கு, பிரச்சனை இருக்குலாம் சொல்லிட்டீங்கன்னா ஏற்கனவே நொந்து போய் நம்ம கிட்ட வருவாங்க. இந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஜோசியர் என்ன சொல்லுவாருன்னா, அப்ப முடிஞ்சே போச்சு, உனக்கு லைஃபே இல்லை போன்னு சொல்லிடுவாங்க. அப்படிலாம் இல்லை. சரியா? மிதுன லக்கணத்திற்கு யோக கிரகம் ராகு, எப்படி இருந்தாலும் அது நல்லதை செஞ்சு வைக்கும். சரியா? பெண் ஜாதகத்துல கொஞ்சம் தோஷங்கள் கம்மியா இருக்கிற மாதிரியும் லைஃபை சக்சஸ் ரேட்டா கொண்டு போற மாதிரியான அமைப்பை சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா டூ பெட்டர். இவ்வளவுதான் சார் ஜோதிடம். ஸோ நம்ம எப்படி பார்க்கணும், அதை எப்படி அணுகணும் அப்படின்றத சிக்கலான ஜாதகங்களை கொண்டு இதை மாதிரி ஆய்வு பண்ணுங்க. சிக்கலான ஜாதகங்களுக்கு தீர்வு சொல்லும்போது எப்படி சொல்லணும் அப்படின்ற மாதிரி அமைப்புகள்லாம் இதை நம்ம எடுத்துக்கணும். சரியா? ஸோ எனிவே மற்றொரு பதிவில் சந்திப்போம். இதை மாதிரி வித்தியாசமான கோணத்துல ஜாதகங்களை ஆய்வு பண்ணுங்க. நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி.